நான் எனது பேரன் இமாதுடன் இந்தியாவின் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தின் பாம்பன் என்னும் ஊரில் அமைந்துள்ள பாம்பன் பாலத்தை நேற்று முன்தினம் 7/5/2025 புதன்கிழமை அன்று காணச் சென்ற பொழுது எடுத்த வீடியோ.
ஏன் வசிக்கிறவங்க எல்லாம் ஃபிஷிங் போட்டு தான் எல்லாம்.
பாம்பன் பாலம் தீவில் உள்ள ராமேஸ்வரம் நகரத்தை இந்தியாவின் பிரதான நிலப்பகுதியில் உள்ள மண்டபத்துடன் இணைக்கும் ஒரு ரயில் பாலமாகும்.
எனக்கு திரும்ப என்ன மாதிரி
பிப்ரவரி 24, 1914 அன்று திறக்கப்பட்ட இது இந்தியாவின் முதல் கடல் பாலமாகும். மேலும் 2010இல் பாந்திரா ஷெர்லி கடல் இணைப்பு திறக்கப்படும் வரை இந்தியாவின் மிக நீளமான கடற்பாலமாக இருந்தது. இரட்டை இலை பாஸ்குல் பகுதியை நடுவில் கொண்ட கான்கிரீட் தூண்களில் அமைந்திருக்கும் ஒரு வழக்கமான பாலம் இது. கப்பல்கள் மற்றும் படகுகள் கடந்து செல்ல உயர்த்தப்படலாம்.
இப்படி ஒன்றையும் எப்படி
1988ஆம் ஆண்டு ரயில்வே பாலத்திற்கு இணையாக ஒரு சாலை பாலம் கட்டப்படும் வரை ராமேஸ்வரத்தை இந்தியாவின் பிரதான நிலப்பகுதியுடன் இணைத்த ஒரே மேற்பரப்பு போக்குவரத்து இணைப்பாக பாம்பன் பாலம் மட்டுமே இருந்தது. 2020ஆம் ஆண்டில் ஏற்கனவே உள்ள பாலத்திற்கு அருகில் ஒரு சிறிய பாலத்தின் கட்டுமானம் தொடங்கியது. இது இறுதியில் ஏற்கனவே உள்ள பாலத்தை மாற்ற திட்டமிடப்பட்டது. டிசம்பர் 22இல் பாலத்தின் ரயில் போக்குவரத்து நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது. ஏனெனில் பாலத்தின் அடிப்பகுதி அரிப்பு காரணமாக கணிசமாக பலவீனமடைந்தது. 1870ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் நிர்வாகம் இலங்கையுடனான வர்த்தகத்தை அதிகரிக்க வழிகளை தேடியதால் பிரதான நிலப்பகுதியில் இணைக்க ஒரு பாலத்திற்கான திட்டங்கள் பரிந்துரைக்கப்பட்டன. கட்டுமானம் ஆகஸ்ட் 1911இல் தொடங்கியது. இந்த பாலம் 24 பிப்ரவரி 1914 அன்று போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது. 1870ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் நிர்வாகம் இலங்கையுடனான வர்த்தகத்தை அதிகரிக்க வழிகளை தேடியதால் பிரதான நிலப்பகுதியுடன் இணைக்க ஒரு பாலத்திற்கான திட்டங்கள் பரிந்துரைக்கப்பட்டன. கட்டுமானம் ஆகஸ்ட் 1911இல் தொடங்கியது. இந்த பாலம் 24 பிப்ரவரி 1914 அன்று போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது. மற்றும் பாம்பன் தீவில் உள்ள ராமேஸ்வரத்தை இந்தியாவின் பிரதான நிலப்பகுதியுடன் இணைத்தது. 1964 ராமேஸ்வரம் புயலின் போது பாலம் சேதமடைந்தது.
நாங்கள் அந்த இடத்துல போய் அதிகமாக எடுக்க வேணாம்.
ஜனவரி 13, 2013 அன்று கடற்படை படகு ஒன்றால் ஏற்பட்ட சிறிய சேதத்திற்கு பிறகு பாலத்தின் தூண்களில் பழுதுபார்க்கும் பணிகள் தேவைப்பட்டன. 8/9/2016ஆம் ஆண்டில் ரயில்வே அமைச்சகம் ஏற்கனவே உள்ள 65.23 மீட்டர், அதாவது 214 அடி நீளமான உருளும் வகை இடைவெளியை 66 மீட்டர், அதாவது 217 அடி நீளமுள்ள ஒற்றை ட்ரஸ் இடைவெளியுடன் மாற்ற ரூபாய் 25 கோடியை, அதாவது US$ 3 மில்லியனை அனுமதித்தது.
திரும்படா. அப்படி என்ன என்ன இடு, அதோட போக வேண்டியதான்.
10 டிசம்பர் 2018இல் பாலத்தின் ஒரு பகுதியில் விரிசல் காணப்பட்டதால் பழுதுபார்க்கும் பணிகளுக்காக ரயில் இயக்கம் நிறுத்தப்பட்டது. மேலும் மார்ச் 2019இல் பாலத்தின் ரயில் இயக்கம் மீட்டெடுக்கப்பட்டது. 11/12/2020ஆம் ஆண்டில் இந்திய அரசு பழைய பாம்பன் பாலத்திற்கு அருகில் 250 கோடி, அதாவது US$ 30 million செலவில் ஒரு புதிய ரயில் பாலம் கட்டப்படும் என்று அறிவித்தது. 13 டிசம்பர் 2021இல் பாலத்தின் பாஸ்கல் பகுதி அரிப்பு காரணமாக கணிசமான பலவீனமடைந்ததால் பாலத்தின் மீதான ரயில் போக்குவரத்து நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது. மேலும் பிப்ரவரி 2023இல் புதிய பாலம் முடிந்ததும் ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து மீட்டெடுக்கப்படும் என்று இந்திய ரயில்வே அறிவித்தது. புதிய பாம்பன் பாலம் 2024இல் கட்டி முடிக்கப்பட்டு ஏப்ரல் 25இல் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது. கணிசமாக பலவீனமடைந்ததால் பாலத்தின் மீதான ரயில் போக்குவரத்து நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது. மேலும் பிப்ரவரி 2023இல் புதிய பாலம் முடிந்ததும் ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து மீட்டெடுக்கப்படும் என்று இந்திய ரயில்வே அறிவித்தது. புதிய பாம்பன் பாலம் 2024இல் கட்டி முடிக்கப்பட்டு ஏப்ரல் 25இல் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது.
இதுக்காக பார்த்தேன். இந்த அழகான மரங்கள் இதுக்காக.